சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பதினாறு வகை லட்சுமிகளோட அருள் பெறணும்னா நாம என்ன செய்யணும், இதை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல தனலட்சுமி. நாம எல்லா உயிர்களிடத்திலையும் அன்போட இருக்கணும். போதும்ன்ற மனசோட இருந்தா, நேர்மையோட வாழ்ந்தா தனலட்சுமியோட அருளை பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். வித்யாலட்சுமி. எல்லா உயிர்களையும் தேவி புத்தி உருவத்துல இருக்கிறதுனால நாம நம்ம புத்திய நல்ல முறையில பயன்படுத்தணும். அன்பாவும் இனிமையாவும் பேசணும். யார் மனசையும் புண்படுத்தாம நடந்துக்கிட்டா வித்யாலட்சுமியோட அருளை பெறலாம். மூன்றாவதா தானியலட்சுமி. பசியை நீக்கிற தானிய உருவுல தேவி இருக்கிறதுனால பசியோட யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா உணவு கண்டிப்பா கொடுக்கணும். தானத்துல சிறந்தது அன்னதானம். இதை செஞ்சா தானியலட்சுமி அருள் நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி. உடல் பலம் மட்டும் வீரம் கிடையாது, மனசுல உறுதி வேணும். ஒவ்வொருத்தரும் தான் செஞ்ச தவறு பாவத்தை தைரியமா ஒத்துக்கணும். நம்மளால பாதிக்கப்பட்டவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இனி தவறு செய்ய மாட்டேன்னு மன உறுதியோட வரலட்சுமியை வேண்டிக்கிட்டா தேவியோட அருள் நமக்கு கிடைக்கும். சௌபாக்கிய லட்சுமி. தேவி எங்கேயும் எதுலையும் மகிழ்ச்சி உருவத்துல இருக்கிறா. நாம எப்பவும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களோட சந்தோஷத்துக்கு காரணமாவும் இருக்கணும். மத்தவங்க மனசு நோகாம நடந்துகிட்டோம்னா சௌபாக்கிய லட்சுமியோட அருளை பெறலாம். சந்தான லட்சுமி. எல்லா குழந்தையையும் தன்னோட குழந்தையா நினைக்கணும். தாய்மை உணர்வு எல்லோருக்கும் இருக்கணும். தாய் அன்போட இருந்தா சந்தான லட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். காருண்ய லட்சுமி. எல்லா உயிர்களிடத்திலையும் கருணையோட பழகணும். உயிர்களை அழிக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிச்சா காருண்ய லட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி. நம்மால முடிஞ்சதை மத்தவங்களுக்கு கொடுக்கணும். என்னைக்குமே நம்ம மனசுல உதவணுன்ற எண்ணம் இருந்தா நமக்கு ஒரு குறையுமே இருக்காது. அப்படியே மகாலட்சுமியும் மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறபடி நமக்கும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பா. சக்தி லட்சுமி. எந்த வேலையுமே என்னால முடியாதுன்னு சொல்லாம சிந்திச்சு நம்மளால செய்ய முடியும்னு நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கு சக்தி லட்சுமி என்னைக்குமே சக்தியை கொடுப்பா. அடுத்து சாந்தி லட்சுமி. நாம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வரக்கூடிய இன்ப துன்பத்தை சரிசமமா நினைச்சு வாழ பழகிக்கணும். நிம்மதின்றது வெளியில இல்ல, மனசுலதான் இருக்கு. சாந்தி லட்சுமியை நினைச்சு தியானம் செஞ்சோம்னா எப்பவும் நிம்மதியா வாழலாம். அடுத்ததா சாயா லட்சுமி. நாம சம்சார பந்தத்துல இருந்தாலும் தாமரை இலையும் தண்ணீரையும் மாதிரி கடமையை செஞ்சு பலனை எதிர்பார்க்காம மனச பக்தி மார்க்கத்துல சாச்சு சாயா லட்சுமியை வணங்கினோம்னா அருள் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததா திருஷ்ணா லட்சுமி. எப்பவுமே நாம பக்தியோட இருக்கணும், மத்தவங்களுக்கு உதவணும், ஞானம் பெறணும், பிறவி பிணி தீரணும்னு திருஷ்ணா லட்சுமியை வணங்கினா பலன் நமக்கு கிடைக்கும். சாந்த லட்சுமி. பொறுமை கடலினும் பெரிதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதே மாதிரி பொறுமையோட இருந்தா சாந்த லட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். கிருத்தி லட்சுமி. நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் மனசை ஒருநிலைப்படுத்தி நேர்த்தியோட செஞ்சா புகழ் தானா வரும். அதோட கிருத்தி லட்சுமியோட அருளும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். விஜயலட்சுமி. விடாத முயற்சியும் உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தா நமக்கு எல்லா காரியத்திலையும் வெற்றி தான். விஜயலட்சுமி நம்ம கூடவே இருப்பா. கடைசியா ஆரோக்கிய லட்சுமி. நாம நம்ம உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கவனிச்சுக்கிட்டா பத்தாது, உள்ளமும் ஆரோக்கியமா இருக்கணும். கோபம், பொறுமை, பேராசை இந்த மாதிரி நோய் கிருமிகள் நம்ம மனசுல புகுந்துக்காம இருக்க ஆரோக்கிய லட்சுமியை வணங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.